கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ராசியிலே இருக்கார். அதுவே உங்களுக்கு பெரிய தெய்வ அனுகூலம்தான். ஏன்னா கும்பராசி ஜென்மச்சனி அப்படின்லாம் ஒரு பெருசாக ஒரி பண்ணாதீங்க. சனியுடைய தாக்கம் இல்லாத ஆளே கிடையாது. சனி தான் நமக்கு நன்மையை செய்யக்கூடியவர். அவர் இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகளில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வழிவகுத்து கொடுப்பார். ரொம்ப நாளாக ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் பண்ணணும் அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான சூழ்நிலைகளை சந்தர்ப்பங்களை உருவாக்குவார். இந்த வாரம் வருமானம் உங்களுக்கு பரவாயில்ல, அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் புதனெல்லாம் இருக்கிறதுனால ஒன்று நீங்கள் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய கல்வியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. அதுலேயும் இந்த வாரம் பெரிய லெவலில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பார்த்து பண்ணுங்கள். ஒரு பக்கம் ஏதாவது லாட்ரி டிக்கெட் விழுந்துருமா நினச்சிங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. இல்லை பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பார்ப்போமா அப்படின்னாலும் சுமார் தான். இல்லை ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் பெரிய ப்ராஃபிட்டபுளாக இல்லை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, வருமானம் வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எதிரிகள் எல்லாம் நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புகளை பார்க்கிற போது நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எந்த துறையில் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, அந்த துறைகளில் நீங்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருப்பீங்கன்னு தான் இருக்குது. ஸோ உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. ஆட்டோமேட்டிக்கலாகவே பரவாயில்லை. அவசரப்பட்டு வேறு வேலை மாறணும்னு நினைக்காதீங்க. பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த வாரம் உங்களுடைய தரிசனம் முழுவதும் விநாயகராக தான் இருக்கணும். அவரை பெரிய லெவலில் தரிசனம் பண்ணுங்கள். அதோட பெருமாள் கோயிலில் போய் கருடாழ்வாரை சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.